அப்ப ஒரு வீரராக இருந்து அந்த காரியத்தை நிகழ்த்துறாரு. அப்புறம் ஆட்சியை கொடுக்குறான். இதுல என்ன விளங்குது? இவர் வந்து படிப்படியாக முன்னேறி ஆட்சிக்கு வந்திருக்கிறார். ஆரம்ப காலத்துல வந்து அடிமையா இருக்கிறாங்க, அதுக்கப்புறம் சிறைச்சாலைக்கு போறாங்க, அதுக்கப்புறம் ஒரு மன்னரின் கீழ மந்திரியா இருக்கிறாங்க, அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னு கேட்டா அவரே மன்னர் ஆயிடுறார். இது என்ன இருக்குது? இது சூரா யூசுப்லயே எங்க நீங்க பார்க்கலாம்னு கேட்டா, அதாவது பனிரெண்டு ஐம்பத்தஞ்சு, பனிரெண்டாவது அத்தியாயம் ஐம்பத்தி அஞ்சாவது வசனத்துல அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா, யூசுப் நபி கேட்கிறாங்க, ரப்பி ஜஅல்னி அலா ஹஸாயினில் அர்ள், இந்த பூமியுடைய கருவூலங்களுக்கு, இந்த நாட்டினுடைய கருவூலத்திற்கு என்னை நீங்கள் பொறுப்பாளியாக நியமியுங்கள். யார் கேட்கிறா? யூசுப் நபி கேட்கிறார். யார்கிட்ட கேட்கிறாரு? மன்னர்கிட்ட கேட்கிறார். அவர் நியமிச்சுக்கிட்டார், மன்னர் நியமித்துக் கொண்டார். சரி, அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு கேட்டா பன்னிரெண்டு நூத்தி ஒண்ணு எடுத்து பாத்தீங்கன்னா, ரப்பி கத் ஆத்தைத்தனி மினல் முல்கி, இறைவா எனக்கு நீ ஆட்சியை வழங்கி விட்டாய்ன்னு அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துறாரு. ரெண்டு பன்னெண்டு ஐம்பத்தஞ்சுல பாத்தீங்கன்னா அவர் மன்னர் போய் பதவியை கேட்கிறாரு. அந்த மன்னர் சட்டப்பிரகாரம் அவர் நடவடிக்கை எடுத்தார் என்றெல்லாம் பன்னெண்டு எழுபத்தி ஆறுல இருக்குது. பன்னெண்டு ஐம்பத்தஞ்சுல பதவியை கேட்கிறாரு. பன்னெண்டு எழுபத்தி ஆறு வசனத்தை பாத்தீங்கன்னு சொன்னா அந்த மன்னர் சட்டப்பிரகாரம் நடவடிக்கை எடுத்தாரு, அமல்படுத்தினார்னு வருகிறது. பன்னெண்டு நூத்தி ஒண்ணுக்கு போனீங்கன்னா அதே சூறாவுல நூத்தி ஒன்னாவது வசனத்தை பாத்தீங்கன்னா ஆட்சியை தந்த இறைவனுக்கு நன்றி செலுத்துறாரு. ஆட்சிதான் வந்த பிறகுதான் தகப்பனாரை அழைச்சிட்டு வர சொல்றாரு. தகப்பனார்லாம் வேற நாட்டுல இருக்கிறாங்களே, தகப்பனாரு சகோதரர்களும் அழைத்து வர சொல்லி அவர்களை கண்ணியப்படுத்தினார. அந்த நேரத்தில் அவர் சொல்லுகிறார், ரப்பி இறைவா அது ஆத்தை தனி மினல் முல்கி, எனக்கு ஒரு ஆட்சியை நீ எனக்கு தந்திருக்கிறாய், ஹிக்மத்தை தந்திருக்கிறார், ஏராளமான ஞானத்தை தந்திருக்கிறாய் என்று அவர்கள் இறைவனுக்கு நன்றி செலுத்தினார்கள். அப்ப இந்த யூசுப் நபி அவர்கள் யாக்கூப் நபி இருந்து ஆட்சியை கைப்பற்றினாங்க. தகப்பன் இருந்து இல்ல, அவர் எங்க இருந்தார், இவர் எங்க இருந்தார். அனாதையா அடிமையா வந்து விற்கப்பட்டாங்க, குற்றம் சுமத்தப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டாங்க. ஒரு மந்திரி பதவி கிடைச்ச உடனே அதை வச்சு அழகா செயல்பட்டு அப்படி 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 ரெண்டாவது இடத்துக்கு வந்து, ரெண்டாவது இடத்துக்கு வந்துட்டாலும் முதல் ஆள் போனா வந்து உட்காந்துடலாமே, முதல் ஆள் போனா என்ன பண்ணிட்டாரு இவரு, இவர் கையில் எடுத்துக்கிட்டாரு. அப்போ ஒரு ஒரு ஆட்சி தலைவர் ஆகுறது வந்து தாவூது நபி மாதிரி, சுலைமான் நம்ம யூசுப் நபி மாதிரி ஒரு சாதாரண ஒரு நிலையில இருந்து படிப்படியாக உயர்ந்து ஒருவர் ஆட்சியை கைப்பற்றலாம். இந்த ரெண்டு பேரும் தப்பான ஆட்சியை பண்ணிருப்பாங்க. ரெண்டு பேரும் நபிகள், தாவூது அல்லாஹ்வுடைய தூதர், யூசுப் அல்லாஹ்வுடைய தூதர். இவர்கள் வந்து தவறான முறையில வந்து ஆட்சி பண்ணாங்கன்னு சொல்ல இயலாது. அப்போ ஒருவன் உழைத்து படிப்படியாக முன்னேறி ஆட்சியை கைப்பற்றலாமான்னு கேட்டா அப்படி ஒரு வாய்ப்பு அல்லாஹ் தந்தால் நீங்கள் கைப்பற்றிக் கொள்ளலாம். கீழே இருந்து போய் அப்படி மேல போய் பிடிச்சுக்கலாம், அதுவும் இஸ்லாமிய ஆட்சி தான். இது ஒன்னாச்சா. அதுக்கப்புறம் என்ன, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாங்க. அவங்க என்ன பண்றாங்கன்னு கேட்டா, புகாரியில ஏழாயிரத்தி இருநூத்தி பதினெட்டு. அதுல என்ன இருக்குன்னு கேட்டா, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட வந்து கேட்கிறாங்க மக்கள், நீங்க அடுத்த ஆட்சியாளர் நியமிச்சுட்டு போங்களேன். எப்ப கேட்கிறாங்கன்னு கேட்டா, உமர் ரலியல்லாஹு அன்ஹு கத்தியால் குத்தப்பட்டுறாங்க. அவங்க குத்தப்பட்டு கொஞ்ச நாள் இருந்துதான் இறந்து போறாங்க. மரணம் நெருங்கிருச்சுன்னு உங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. அப்ப நீங்க மரண அவஸ்தையில இருக்கிறீங்க, போக போறீங்க. இந்த காலத்துல உள்ள நவீன மருத்துவம்லாம் இல்லை இல்ல, அது வாட்டு ரத்தம் ஓடிக்கிட்டே இருக்கு, இந்த மாதிரி ஆள் வேற மாட்டாங்கன்னு சொல்லும் பொழுது கேட்கிறாங்க, அலா தஸ்தகலி, நீங்கள் ஒரு ஆளை நியமிச்சுட்டு போங்களேன். உமர் ரலியல்லாஹு அன்ஹு வந்து அந்த காலத்து மக்கள் எல்லாம் கேட்கிறாங்க, நீங்க போயிட்டீங்கன்னா நாடு ரெண்டாயிரம் கூடாது, யாரையா நியமிச்சுட்டு போங்க அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப அவரு சொல்றாரு, நான் நியமிச்சுட்டு போனாலும் நான் செஞ்ச தப்பு கிடையாது, நான் யாரையும் நியமிக்காமல் போனாலும் அதுவும் தப்பு இல்லை. அவர் சொல்றாரு, நான் வந்து எனக்கு அடுத்து இவர்தான் என்று ஒருவரை அடையாளம் காட்டிவிட்டு நான் போனாலும் நான் குற்றம் செய்தவனாக ஆக மாட்டேன், யாரையும் நியமிக்காமலே நான் போனாலும் கூட என் மீது குற்றம் இல்லை. ஏன் என்று சொன்னால், காரணம் சொல்றார், ஏன் என்று சொன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாரையும் நியமிச்சுட்டு போகவில்லை. தனக்கு பிறகு அபூபக்கர் தான் வரணும்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா பிளவு வந்திருக்காது, அடிக்கடி வந்திருக்குமா, சண்டை நடந்திருக்குமா? எங்களுக்கு ஒரு ஆட்சி உங்களுக்கு ஒரு ஆட்சின்னு புரிகிற அளவுக்கு போச்சே. ரெண்டா பிரிஞ்சு மின்னா அமீரும் மின்கும் அமீர், எங்கள ஒரு அமீர் உங்கள ஒரு அமீர் என்கிற அளவுக்கு அந்த நிலைமை போனுச்சு. அது காரணம் என்ன? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு பிறகு இவருன்னு சொல்லிட்டு போல, நான் மரணித்து விட்டால் அபூபக்கரை ஆட்சியாளராக வைத்துக் கொள்ளும் என்று ஒரு வார்த்தை சொல்லியிருந்தார்களே ஆனால் சமுதாயத்தில் இரண்டாவது பிரச்சனை வந்தே இருக்காது. அதை அதை சொல்றாங்க உமர் ரலியல்லாஹு அன்ஹு, இன் அஸ்தக்லிஃப், நான் வந்து யாரையாவது நியமித்து விட்டு சென்றேனேயானால் ஃபகது இஸ்தக்லஃப மன் ஹுவ கைரும் மின்னி, என்னை விட சிறந்தவராக இருக்கிற அபூபக்கர் இருக்கிறாரே அவர் நியமித்து சென்றிருக்கிறார், என்னை நியமிச்சு அவர்தான். இவர் சொல்றாரு, அபூபக்கர் என்ன பண்ணிட்டாரு, அவர் மூத்தா போறதுக்கு முன்னாடி என்னை நியமிச்சுட்டு போயிட்டார். நான் நியமிச்சேன்னு சொன்னாலும் அபூபக்கர் வழியில் செல்கிறேன், நியமிக்கவில்லையா அவரை விட சிறந்தவர் நியமிக்காமல் போய்விட்டார். அவர் சொல்றாரு, ஒரு ஆளை நியமிச்சுட்டு போனேன்னு சொன்னா என்னை விட சிறந்தவர் நியமிச்சுட்டு போனார் என்னைய. நான் ஒருத்தரை நியமிக்காம நான் யாரும் சொல்லாம போயிட்டேன்னா அப்போ நான் குற்றவாளியாக மாட்டேன். ஏன்னு கேட்டா அவரை விட சிறந்தவர் நியமிக்கவில்லை. ரசூலுல்லாஹ் சொல்றார், அபூபக்கரை விட சிறந்தவர் இருக்கிறாரே அவர் வந்து என்ன செய்யல, யாரையும் நியமிக்கவில்லை அப்படின்னு அவங்க ஒயின் அத்ருக், அவர் வந்து நான் யாரையும் நியமிக்காமல் விட்டுவிட்டேனே ஆனால் ஃபகத் தரக்க மன் ஹுவ கைரும் மின்னி, என்னை விட சிறந்தவரான அவரை விட சிறந்தவரான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்க வந்து நியமிக்கவில்லை. புகாரியில ஏழாயிரத்தி இருநூத்தி பதினெட்டாவது Hadhees ஆ இதை நீங்க பார்க்கலாம். அப்ப இதுல என்ன நமக்கு விளங்குதுன்னு கேட்டா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமக்கு பிறகு ஒரு ஆளை நியமிச்சுட்டு போகவில்லை.
நியமிக்கலன்னு அர்த்தம் மக்கள் தான் முடிவு செஞ்சுக்கிறாங்கன்னு அர்த்தம். நியமிக்கவில்லைன்னு சொன்னாலே அதுக்கு என்ன அர்த்தம்? அந்த முடிவு மக்கள் மத்தியில் தள்ளப்பட்டு விட்டது. மக்கள் மத்தியில் தள்ளப்பட்டுருச்சுன்னா மக்கள் எல்லாம் கூடி யாரை தேர்ந்தெடுத்து ஜனநாயகம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு என்ன பண்ணிட்டு போயிட்டாங்கன்னு கேட்டா மக்களுக்கு அதிகாரத்தை கொடுத்து விட்டு போய்விட்டார்கள். ஜனங்களுடைய அதிகாரம், ஜனநாயகம்னா மக்கள் அதிகாரம், நாயகம்னா அந்த பவர். அப்ப ஜனங்களுக்கு இந்த நாயகத்தை பவரை கொடுத்துட்டு போயிட்டாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆனா அபூபக்கர் என்ன பண்றாங்க தெரியுமா? இப்ப நம்ம நியமிக்காம போனோம்னு சொன்னா நமக்கு பிறகு என்ன ஆகும்னு தெரியல அப்படின்னு அவர் யோசனை பண்ணி ஒரு ஆளை நியமிச்சுட்டு போறதா நல்லதுன்னு நினைச்சு உமர் தான் எனக்கு பிறகு ஆட்சியாளர் வந்து போயிட்டார். அபூபக்கர் மூத்தா போல உமர் டக்குனு உட்கார்ந்துட்டார். மக்கள் கருத்து கேட்கல, ஓட்டெடுப்பு நடக்கல. ஒரு ஆட்சியில இருந்தவர் அந்த பொசிஷன் அப்படி தூக்கி அடுத்த மாற்றி விட்டு போகும்பொழுது குழப்பம் இல்லாம அந்த சமுதாயம் ஒன்றுபட்டு போச்சு. அப்ப அபூபக்கர் வந்த விதம் எப்படி? மக்களால் தேர்வு செய்யப்பட்டு வருகிறார். போட்டி நடக்குது, அங்கே வேட்பாளர் ரெண்டு வேட்பாளர் நிற்கிறாங்க, சாது நிற்கிறாரு, அபூபக்கர் ஒரு பக்கம் நிற்கிறாங்க, அன்சாரிகளுடைய கட்சியில சாது இப்னு உபாதா நிற்கிறாங்க, இந்த பக்கம் முஹாஜிர்கள் தரப்புல வந்து இவரை நிப்பாட்டுறாங்க. அந்த சம்பவத்தை கூட அவர் சொல்லி காட்டுறார். யார் சொல்றாரு? உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லி காட்டுறாங்க. எப்படி அந்த ஆட்சி உருவானுச்சு தெரியுமா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறந்து போன உடனே என்ன பண்ணிட்டாங்க, எங்களுக்கு ஒரு அமீர் உங்களுக்கு ஒரு அமீர் என்றெல்லாம் அந்த மாதிரி பிரிஞ்சு கிடக்கிற நேரத்துல அன்சாரிகள் எல்லாம் தனியா ஒரு இடத்துல கூடிவிட்டார்கள். முஸ்லீம்கள் ஒன்று பெற்றிருந்தவர்கள் என்ன பண்ணிட்டாங்கன்னா உள்ளூர் வாசி வெளியூர் வாசின்னு பிரிஞ்சுட்டாங்க. வெளியூர்ல இருந்து வந்தவர்கள் ஒரு தனி குரூப்பு, உள்ளூர்காரங்க ஒரு குரூப்புன்னு ஆயிடுச்சு. அப்ப வெளியூர்காரர்கள் எல்லாம் வந்து தனியா ஒதுக்கி விட்டுட்டு உள்ளூர் ஆட்கள் எல்லாம் வந்து பனு சாயிதாவுடைய அந்த வீட்டுல போய் எல்லாம் கூடி என்ன பண்ணிட்டாங்க, ஆலோசனை பண்ணிட்டு இருந்தாங்க. அப்ப என்ன பண்றாங்கன்னா அபூபக்கர் ரெண்டு பேரும் போறாங்க, சமுதாயம் பிரிஞ்சிடக்கூடாது, அப்ப நம்ம போய் என்ன செய்வோம், மக்களுக்கு எடுத்து சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி அந்த சபையை போய் தேடி சென்று அன்சாரிகள்கிட்ட போய் விளக்குறாங்க, பிரிஞ்சிடக்கூடாது, அதனால நீங்க வந்து என்ன செய்யுங்க, ஒரு ஆள் ஒரு தலைமையில இருப்போம், ரெண்டு தலைமை நமக்கு வேணாம், யார் தகுதியானவங்க பாருங்க, இன உணர்வா நீங்க பாக்காதீங்க, உள்ளூர் வெளியூர்னு பாக்காதீங்க என்றெல்லாம் அவர் அறிவுரை சொல்லிட்டு என்ன பண்ணாருன்னு கேட்டா சொன்னாரு, உமரே கையை நீட்டு, நான் உன்னிடத்துல பையத் செய்கிறேன். உமர்கிட்ட சொல்றாரு அபூபக்கர், நான் உன்னை தலைவராக ஏத்துக்கிறேன், எல்லாரும் ஏத்துக்கிறீங்களான்னு கேட்ட உடனே உமரை நான் டக்குன்னு மாத்தி ஆகா பெரிய டேஞ்சரான வேலைகள் செய்கிறாங்க சொல்லிட்டு நீங்க தான் தலைவர்னு அவர் நினைச்சிட்டா டக்குன்னு அவரு உறுதிமொழி என்ன எடுத்துட்டாரு. அதுக்கப்புறம் எல்லாரும் கூட்டம் கூட்டமா அங்க இருந்த அன்சாரிகள்லாம் டக்குன்னு கலைஞ்சு அபூபக்கர்னா ஓகே ஃபிட்டு, ஆள் நம்ம எந்த ஊருன்னு பார்க்க வேணாம், ரொம்ப தகுதியானவர் அப்படின்னு அவங்க வந்து தேர்ந்தெடுத்துட்டாங்க. அப்ப இந்த சம்பவத்தை உமர் இல்லாம விரிவான முறையில சொல்றாங்க. அப்ப எதுக்கு நம்ம சொல்றோம்னு கேட்டா, நபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு தேர்வு செய்யப்பட்ட ஆட்சி ரெண்டு வேட்பாளர் நிறுத்தப்பட்டு எந்த பக்கம் மக்களுடைய கருத்து அதிகமா போனுச்சு, எல்லாரும் ஏகமானதான் தேர்ந்தெடுக்கல. அபூபக்கருக்கு வந்து அலி வந்து பையத்தை செய்ய மாட்டேன்ட்டார்.
எல்லாரும் ஏகமானதா கூடிய முடிவு எடுத்தாங்கன்னு நினைக்கிறீங்க? இல்ல. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அவங்களை சேர்ந்த சில சிறுபான்மையான ஒரு எண்ணிக்கையில் உள்ளவர்களும் நாங்கள் அபூபக்கரை ஆட்சி தலைவராக ஏற்றுக்கிற மாட்டோம்னு சொல்லி அவர் வந்து ரொம்ப காலத்துக்கு பிறகு ஆறு மாசத்துக்கு பிறகுதான் வந்து உறுதிமொழி கொடுத்து ஏற்றுக்கிட்டார். அந்த அந்த சந்தர்ப்பத்தில் அவர் ஏற்றார், ஏற்றுக்கிற மாட்டேன்னு சொல்லிட்டாரு. அப்ப பெரும்பாலான மக்கள் கூடி என்ன